ரொம்ப முடியாத குழந்தைங்களுக்காக எப்படி கொஞ்சம் ஈஸியா உன்னுடைய வரைபடத்தை ஞாபகத்துல வச்சுக்கலான்றதுக்காக பிரிச்சு சொல்லி கொடுக்குறேன். உன்னுடைய வரைபடம் சில சிறப்பு வரைபடங்கள்ல நேர் மாறுபாடு, எதிர் மாறுபாடு ரெண்டு இது இருக்குது, வகை இருக்குது. அதுல எதிர் மாறுபாடுல 3 கணக்கு இருக்குதுடா கண்ணு. 3 கணக்கு இருக்குது. மொத்தமா இருக்கிறதே 9 கணக்கு. அதுல 3 கணக்கு மட்டும்தான் எதிர் மாறுபாடு. இந்த 3 கணக்கையும் நீ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டினாலே மத்ததெல்லாம் நேர் மாறுபாடுன்றது உனக்கு நல்லா தெரிஞ்சிடும். அதுல எது ஃபர்ஸ்ட் கணக்குன்னா எடுத்துக்காட்டு 10.8 மிதி வண்டி ஓட்டுபவர்னு தொடங்கும். அது அதுல என்ன பண்ணிருப்பாங்க, அவங்களே அட்டவணை கொடுத்துருக்குறாங்க. சோ அட்டவணை கொடுத்துட்டா உனக்கு ரொம்ப வேலை சுலபமா முடிஞ்சிடும். என்னன்னா இந்த 3 ஸ்டெப்பு ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இது முடியாத குழந்தைக்காக கொஞ்சம் ஈஸி வே இருக்கணுன்றதுக்காக சொல்லித்தரேன். எக்ஸின் மதிப்பு அதிகரிக்க அதிகரிக்க ஒய்யின் மதிப்பு குறைகிறது, எனவே இது எதிர்மாறுபாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன்னா சொல்லி கொடுக்கலையா? அதனால நீ என்ன எழுதுனா மட்டும் போதும், எதிர்மாறுபாடு. அடுத்த ஸ்டெப் என்னது, K equal to எதிர்மாறுபாடுன்னா நான் என்ன சொல்லியிருக்கேன், ரெண்டையுமே பெருக்கணும். எதிர்க்கு கொடுத்திருக்கக்கூடிய மதிப்புகள் ரெண்டையும் நேரா என்ன பண்ணணும், பெருக்கணும். அப்ப 2 60 அட்டவணையில கொடுத்திருந்தாங்க. அதனால பெருக்கி என்னன்னு போட்டுக்கிறோம், 120. இது புரிஞ்சுக்கிறதுக்காக இதை எழுதணுன்ற அவசியம் இல்லை. ஆனா படிக்கிற குழந்தைங்க இதை எழுதணும்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன் ஏற்கனவே. அடுத்தது என்னது, y equal to 120 by x. இது வந்து ரொம்ப முக்கியம்டா கண்ணு. இதை வந்து நீங்க என்ன பண்ணிக்கோங்க, கட்டம் போட்டு காட்டிக்கோங்க. Y equal to 120 by x. இப்ப இது சொல்ல முடியுமா முடியாதா? மிதிவண்டி ஓட்டுபவர் எதிர்மாறுபாடு K equal to 120, y equal to 120 by x. இந்த அளவு திட்டத்தை எப்படி மிஸ் எழுதுறது? அதுவும் இதுக்குள்ளேந்து எழுதுற மாதிரியே பண்ணிக்கலாம். X அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு இங்க 2ன்னு வருதாடா கண்ணு. அப்ப என்ன எழுதிக்கலாம், 2 அலகுகள். அடுத்தது y அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு இந்த ரெண்டை விட்டுட்டா மிச்சம் என்ன நம்பர் இருக்குது, அப்ப 10 அலகுகள். அப்ப அளவு திட்டமும் வந்துருதா? அப்ப x அச்சு y அச்சு x x dash y y dash 0 வந்துருமா? அப்ப இதுக்குள்ளேயே ஏறக்குறைய உனக்கு 5 மதிப்பெண் வந்துருதா? வருதா வரலையா? அதே மாதிரிதான் அடுத்த கணக்கு என்னது, பயிற்சி 10.2ல ஐந்தாவது கணக்கும் ஆறாவது கணக்கும். ஐந்தாவது கணக்கு என்னன்னா xy equal to 20 அப்படின்ற கணக்கு. அவனே இது கொடுத்துட்டான். அதனால இந்த கணக்கு வந்தா ரொம்ப ஈஸி. ஆனா நிறைய பேர் இந்த அட்டவணை வர்றதுனால தடுமாறுற மாதிரி தெரியுது. ஒன்னும் பிரச்சனை கிடையாது. இது என்னது, 2 எண்களை பெருக்கினால் எக்ஸையும் ஒய்யையும் பெருக்குனா 20 வரணும். நான் ஏற்கனவே இந்த முறை நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம் இல்லையா? 1 1 எடுத்துக்கோ. அடுத்தது என்னது, 20. அப்போ ஓர் 20 20. அடுத்தது 2, ரெண்டோட எதை பெருக்குனா 20 வரும், 10. 3 போட்டா வருமா? வராது. அதனால நான் 3 போடல. அடுத்தது என்னது, 4. 4ஓட எதை பெருக்குனா 20 வரும், 5. 4 5 20. அப்ப இங்க அட்டவணை தயார் பண்ணிடலாமா?
X Y ஓர் 20 20, 2 10 20, 4 5 20. நல்லா கவனிச்சுக்கோ, இரண்டு எண்களையும் பெருக்கினால் 20 வரணும். ஆனா மத்த அட்டவணையில அப்படி கிடையாது. அதனால இதுல நிறைய பேர் தப்பு பண்றீங்க. அதுதான் நான் திரும்பவும் சொல்றேன். அதனால எப்போதும் போலவே இங்க 1 2 3ன்னு போட்டுட்டு அந்த காலம் வரலன்னு கூட நீ அழிக்கலாம், தப்பு கிடையாது. அப்ப இது என்ன, இது இந்த 3 காலம் வந்துருதா? அடுத்தது என்ன பண்ணி இங்க இருந்து கணக்க தொடங்கு. 5 தலைகீழ எழுது. 5க்கு என்னது 4, 10 2, 20 1. அப்ப அட்டவணை ரெடி ஆயிடுச்சா? எப்போதும் போல நம்ம செஞ்சிடலாம். அடுத்தது எதிர் மாறுபாடு. K equal to என்னது 20, Y equal to என்னது 20 பை X. முடிஞ்சுதா? அளவு திட்டம் அதே மாதிரி இதுல இருந்து ஈஸியா எழுதிடலாம். X அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு என்ன நம்பர்ல கண்ணு இருக்குது? 2 அலகுகள். அதே மாதிரி Y அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு எத்தனை அலகுகள் எழுதலாம்? 10 அலகுகள் வேண்டாம். என்ன அலகுகள் எழுதிக்கலாம்? 2 அலகுகள். ஏன்னா 20 வரைக்கும் தான் வருது. புரிஞ்சுதா? என்ன அலகுகள் எழுதிக்கலாம்? 2 2ன்னு எழுதிக்கோ. என்னன்னு எழுதிக்கோ? 2 2. ஏன்னா இதுல 2 மட்டும் தானே வருது. இப்ப 10ன்னு வச்சீங்கன்னா என்ன ஆகும்னா இங்க 1ன்னு இல்ல, அதனால கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கு. அதனால இந்த ரெண்டே தான். எக்ஸ் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 2 அலகுகள், ஒய் அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 2 அலகுகள். அடுத்த கணக்கு பாரு, 10.2ல ஆறாவது கணக்கு என்னன்னு தொடங்கும்? வேலையாட்களின் எண்ணிக்கை. இதுல அட்டவணை அவனே கொடுத்துறான். என்ன அது? எக்ஸின் மதிப்பு அதிகரிக்க அதிகரிக்க ஒய்யின் மதிப்பு குறைகிறது. அதெல்லாம் நீ எழுதணும்னு இல்லை, ரொம்ப முடியாத குழந்தைங்க நீ இதை மட்டும் எழுது. ஒண்ணு என்னது? எதிர் மாறுபாடு. அடுத்தது என்னது? ரெண்டு மதிப்பையும் பெருக்கணும். அதுலயும் பாத்தீங்கன்னா 3 96ன்னு கொடுத்துருப்பான். புரியுதா? எதிர் மாறுபாடுன்னா இருக்கக்கூடிய மதிப்புகளை நேரா பெருக்கணும்னு வச்சுக்கோ. எதிர். அடுத்தது என்னது? K equal to 288, Y equal to என்னது? 288 பை X. இதுலயே அப்படிதான் அளவு திட்டம் ரொம்ப ஈஸி. X அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு 2ன்னு வருதாடா கண்ணே. அப்ப என்னது? 2 அலகுகள். Y அச்சில் 1 சென்டிமீட்டர் ஈக்குவல் டு இதுல என்ன நம்பர் வந்திருக்குது? 8ன்னு வந்திருக்குதா? 8 அலகுகள். நீ 8 அலகுகள் தான் எடுக்கணும்ன்றது இல்ல. 2 4 6 8 எப்படி வேணா 10 எப்படி வேணாலும் எடுக்கலாம். ஆனா இதுல இருக்கிறதுனால முடியாத குழந்தைன்றதுனால நீ அந்த அலகு எடுக்க தெரியலன்றதுனால இதுல இருக்கிற நம்பரையே நீ எழுதுற மாதிரி ஞாபகத்துக்குள்ள வச்சுற மாதிரி சொல்லியிருக்கிற. ஈஸியா இருக்குதா இல்லையா? அழகா அப்படி தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட சொல்லிடலாம். 3 கணக்கு தான். மிதிவண்டி ஓட்டுபவர் y equal to 120 by x. பயிற்சி 10.2ல அஞ்சாவது கணக்கு y equal to 20 by x. 10.2ல ஆறாவது கணக்கு வேலையாட்களின் எண்ணிக்கை y equal to 288 by x. எளிமையா இருக்குதா இல்லையாடா கண்ணா? அதனால கிராஃப்ல 10க்கு 10 தான் எடுக்கணும்.